நாமோ ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கும் பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள் என்று வேத வார்த்தை நமக்கு சொல்கிறது. ஒரு மனிதன் இரட்சிப்புக்காக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அவனோ அல்லது அவளோ கிறிஸ்துவின் சரீரத்தில் அங்கத்தினர் ஆகிறார்கள். சபையாகிய சரீரம் ஒழுங்காக வேலை செய்ய வேண்டுமானால் அதன் அவயங்கள் அங்கு இருந்து வேலை செய்ய வேண்டும். சபைக்கு சென்று வருவது மாத்திரம் அல்ல, நமக்கு தேவன் கொடுத்திருக்கின்ற ஆவிக்குரிய வரங்களை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு ஊழியம் செய்வதில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு விசுவாசி முழுமையான ஆவிக்குரிய முதிர்ச்சியை அவருடைய வரங்கள் கிரியை செய்ய இடங்கொடாமல் பெற முடியாது. நாம் எல்லோருக்கும் மற்ற விசுவாசிகளுடைய ஒத்தாசையும் உற்சாகப்படுத்துதலும் தேவை. சபை என்ற இடத்தில்தான் விசுவாசிகள் ஒருவரோடு ஒருவர் நேசிக்க முடியும், உற்சாகப்படுத்த முடியும் என்பதை அறிந்தவர்களாக தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். ஆமேன். அல்லேலூயா.